ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். அஞ்சுகுடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் படுத்தாய் மனமே மகிழ்ந்து என்ன ஆண்டாளுடைய பெருமைகளை உரைக்கின்றார் மணவாள மாமுனிகள் உபதேசரத்ன மாலையிலே. பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை என்ன ஆண்டாளுடைய வைபவமானது உரைக்கப்படுகின்றது. எதிலே பிஞ்சாய் பழுத்தவள் என்னால் பக்தியிலே. அதாவது ஒரு விதையானது காயாகத் தோன்றுவது என்பது பரிணாம வளர்ச்சியின் முதல் நிலை, ஆரம்ப கட்டம். அது கனியாக பழுப்பது என்பது பரிணாம வளர்ச்சியின் இறுதி கட்டம், இறுதி நிலை. ஆனால் ஒரு விதையானது எடுத்த எடுப்பிலேயே கனியாக பழுக்கும் என்னால் அது மிக அதி அற்புதமான வைபவத்தை உடையதாக இருக்கும். அதுபோன்று எம்பெருமானிடத்திலே பக்தி தோன்றுவது என்பது பக்தியின் முதல் நிலை. அவன் அடியார்களிடத்திலே பக்தி தோன்றுவது என்பது பக்தியின் இறுதி நிலை. ஆண்டாளுக்கோ அந்த பக்தியானது இறுதி நிலையான பாகவதோத்தமர்களிடத்திலே செய்கின்ற பக்தியானது தோன்றியது இளம் பிராயத்திலே, சிறு வயதிலே. ஆக பாகவதோத்தமர்களிடத்திலே செலுத்திய பக்தியை திருப்பாவை திவ்ய பிரபந்தத்திலே வெளியிட்டாள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்ன பாகவதோத்தமர்களின் துணை கொண்டே எம்பெருமானை அடைய வேண்டும் என்பதை வெளியிட்டு அருளினாள். அதன் பிற்பாடு ஸ்ரீ கிருஷ்ணனை அடைய வேண்டும். ஆனால் கிருஷ்ணனோ முகம் காட்டவில்லை. கிருஷ்ணன் முகம் காட்டாததால் ஏற்பட்ட பிரிவாற்றாமை, பகவானை சேர்ந்தால் அல்லது தரிக்க மாட்டாமை, அந்த தன்மையை பக்தி பாரவசியத்தை, பக்தி பாரவசியம் என்னால் பரமபக்தி, பாகவதர்களின் துணை கொண்டு எம்பெருமானை அடைய முற்பட்டு அந்த எம்பெருமானுடைய அருள் கிடைக்காத தன்மையாலே அவனை சேர்ந்தால் அல்லது தரிக்க மாட்டாமை, பிரிந்தால் தரிக்க மாட்டாமை ஆகிற துன்பத்திற்கு ஆளானாள். துன்பக்கடல் புக்கு வைகுந்தன் என்பதோர் தோணி பெறாது உழல்கின்றேன் என்று நாச்சியார் திருமொழி முழுவதும் தன்னுடைய அந்த பிரிவாற்றாமையை வெளியிட்டு பாசுரங்களை அருளிச் செய்தாள் ஆண்டாள். அப்படிப்பட்ட பக்தி பாரவசத்தை உடைய பரம பக்தியை உடைய ஆண்டாளை, பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தையுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து என்றபடிக்கு இந்த ஆண்டாளிடத்தில் எப்பொழுதும் பக்தி செய்வாயாக என்று தன்னுடைய மனசுக்கு உபதேசித்தார் மணவாள மாமுனிகள். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னு நாமம் பலவும் நவின்னேலோ ரெம்பாவாய் என திருப்பாவை திவ்ய பிரபந்தத்தின் 9ஆம் பாசுரமானது அருளிச் செய்யப்பட்டுள்ளது. மார்கழி மாதம் 9ஆம் நாள் என்று ஆகியாலேயே திருப்பாவையிலே 9ஆம் பாசுர அனுபவங்கள். கீழ்வானமிள்ளன் எருமை சிறுவீடு என்ற கீழ்ப்பாட்டாலே 8ஆம் பாட்டாலே எழுப்பப்பட்டவள் கோதுகலமுடைய பாவாய் என விசேஷிக்கப்பட்டு திருப்பள்ளி உணர்த்தப்பட்டாள். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிரீத்தியை தன்னிடத்திலே நிரம்ப பெற்று பேரானந்தத்தை உடையவளாக இருந்தாள். இந்த கௌதூகலம் நிரம்பியவளாக இருந்தாள். ஆகையாலேயே கௌதூகலமுடைய பாவாய் என் அவளை விழித்து திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள் அவளுக்கு. அப்படிப்பட்டவானவள் முக்தர்கள் போன்ற தன்மையை உடையவளாக இருந்தாள். முக்தர்கள்னா முமுட்சுக்கள், முமுட்சுக்கள்னா மோட்சத்திலே இச்சையுடையவர்கள். ஆகையால் முக்தர்கள். எம்பெருமானுக்கு அடிமைத் தொழில்கள் புரிந்து அவனுடைய ஆனந்தத்திற்கு ஆளாகி அதனாலே மேன்மையான கதியை பெற்றவர்கள் முக்தர்கள், ஆழ்வார்கள், ரிஷிகள் போன்றோர். அடுத்து நித்தியர்கள் என்ற பிரிவினர். சதா பஸ்யந்தி சூரேகா என்று எப்பொழுதும் பகவானுடன் சேர்ந்து கொண்டு அவனுக்கு கைங்கரியம் செய்பவர்கள் அயற்பெரும் அமரர்கள். அயர்ப்புனா மறப்பு, பகவானை பற்றிய மறப்பெல்லாம் அறுப்பெற்றவர்கள், மறப்பெல்லாம் அருந்து போனவர்கள், பகவானை நினைத்து கொண்டே இருப்பவர்கள், எப்பொழுதும் அவனுக்கு கைங்கரியம் செய்பவர்கள், அவர்களே நித்தியசூரிகள். அனந்தன், கருடன், விக்ஷக்சேனர் போன்றவர்கள். மேற்பட்டு சம்சாரத்திலே மூழ்கி பலவிதமான சுகதுக்கங்களை அனுபவித்து கர்மத்திலே உழல்பவர்கள் பத்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஆக நித்தியர்கள், முக்தர்கள், பக்தர்கள் என்று மூன்று பிரிவினர். அதில் கீழ்ப்பாட்டிலே எழுப்பப்பட்டவள் முக்தர்கள் போன்ற தன்மையை உடையவளாக இருந்தாள். ஆனால் இப்பாட்டில் எழுப்பப்படுபவளோ முக்தர்களின் தன்மை என்ன, நித்தியர்களின் தன்மை என்ன, இரண்டையும் ஒரு சேரப் பெற்றவளாக இருக்கின்றாள். கீழ்ப்பாட்டில் எழுப்பப்பட்டவள் ஸ்ரீ கிருஷ்ணனான பகவானுடைய பிரியத்திற்கு ஆளானவளாக இருந்தாள். இந்த பாட்டில் எழுப்பப்படுவள் பகவான் மட்டுமன்றி அவனுடைய அடியார்களாலும் விரும்பத்தக்கவளாக இருக்கின்றாள் என்ன இவளுடைய பெருமையானது பேசப்படுகின்றது.
ராமபிரானை தொடர்ந்து சென்று அவருக்கு அடிமை செய்த இளைய பெருமாளையும் தான் இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு அடிமை தொண்டு செய்த ஸ்ரீ பரதாழ்வானையும் போலேயாகும் இந்த பாட்டிலே எழுப்பப்படவளுடைய தன்மை என்ன காட்டுகின்றார்கள். சேஷத்துவமே உருவெடுத்தவர் இளைய பெருமாள், அதாவது ஸ்ரீ லக்ஷ்மணன். இப்படி சேஷத்துவமே உருவெடுத்தவர்னா சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்னால் மரபடியாம் நிழல்கடலுள் என்னும் புனையாம் அணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்க்கரவை என்ன அந்த அரவாகிற ஆதிசேஷன் எம்பெருமானுக்கு எல்லா நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் எல்லா தேசங்களிலும் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னு விழுவிலா அடிமை செய்பவராக இருக்கின்ற ஆதிசேஷனே அவனோ இங்கே இளைய பெருமாளாக திருவதரித்து ராமபிரான் வனவாசம் சென்ற பொழுது அவருக்கு எல்லா விதமான அடிமை தொழில்களையும் செய்தார். அது சேஷத்துவம் சரூபம் தலைக்கெடுத்தவராக இருந்த இளைய பெருமாளுடைய நிலைமை. பரதனோ இந்த ராமனை ஆள வேண்டும் என்று ராமனை அயோத்திக்கு மீண்டும் வரவேண்டும்படி பிரார்த்திக்க ராமனோ தாயார் கைகையிட்ட கட்டளை நிறைவேற்ற வேண்டும், 14 ஆண்டுகள் வனவாசம் முடித்த பின்புதான் வருவேன், இருந்தாலும் என்னுடைய பாதுகை எடுத்துக்கொண்டு சிம்மாசனத்திலே வைத்து அதற்கு அடிபணிந்து ஆட்சி செய்வாயாக என்று பரதனுக்கு தெரிவிக்க பரதனும் பரதந்திரனாக பகவானிட்ட வழக்கை நிறைவேற்றுபவனாக அந்த பாதுகை சிம்மாசனத்திலே வைத்து எம்பெருமானுக்கு அடியவராக இருந்து கைங்கரியங்கள் செய்து வந்தான் என்று இந்த பாரதந்திரியமானது காட்டப்படுகின்றது. ஆக இளைய பெருமானுடைய நிலையானது சேஷத்துவம், பரதாழ்வானுடைய நிலையானது பாரதந்திரியம். அந்த இரண்டையும் ஒத்தவளாக இருக்கின்ற விருத்தியை இந்த பாட்டாலே எழுப்புகின்றார்கள். பகவானுக்கு அடியவர்களாக இருப்பவர்களிலே மிகவும் சிரேஷ்டமாக இருப்பவர்களது திருமாளிகையும் நமக்கு உத்தேசியம் என்பதாலேயே அவருடைய திருமாளிகையின் வைலட்சண்யங்கள் அனைத்தையும் உரைக்கின்றார்கள். இந்த திருமாளிகையின் வாசற்கதவு தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத்துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்ன அந்த திருமாளிகையின் பெருமையை பேசி அதன் உள்ளே இருக்கின்ற மகளே நீ எழுந்து வர வேண்டும், எங்கள் கோஷ்டியிலே சேர வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய அடியார்களுடைய திருமாளிகையின் அழகும் அவர்களோடு உள்ள உறவும் தங்களுக்கு மிகவும் ஆதரிக்கத்தக்கது. ஆகையாலே அவற்றை சொல்லி எழுப்புகின்றார்கள். இயற்கையாகவே தூய்மையான ரத்தினங்களாலே கட்டப்பட்டு ஒளிவிடுகின்ற மாளிகையில் சுற்றும் விளக்கெரிய என்ன மங்களத்தின் பொருட்டு எங்கு பார்த்தாலும் விளக்குகள் எரிய, தூபம் கமழ என் அகிர்புகை முதலானவற்றின் நறுமணம் கமழும்படியாக துயில் அணைமேல் கண் வளரும் என்றபடிக்கு படுத்த மாத்திரத்திலே உறங்க வைக்கும் படுக்கையில் படுத்து துயிலும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் என்று தெரிவிக்கின்றார்கள்.
நாம் போய் எதுக்கு திறக்கணும், அவளே திறந்துட்டு வரட்டும், தாழ்பாள் என்னவோ வெளியே தானே இருக்கு அப்படின்னு அவள் பேசாமல் படுத்து கொண்டிருக்கின்றாள். அப்படி அவ வீட்டு வாசல்ல போய் தாங்கள் துவழுவதைக் கண்டும் அவள் பேசாமல் இருக்கின்றாள். இது அவளுக்கு தகுமோ? பக்கத்தில் அவருடைய திருத்தாயார் நின்று கொண்டிருக்கின்றாள். இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றாள். சரி, நாம் எழுப்பினா எழுந்துக்க மாட்டான், இவளை அம்மா சொன்னா கேட்பாளோ அப்படின்னு அந்த திருத்தாயாரை மாமீர் என்ன மரியாதையோடு உறவு முறை சொல்லி அழைக்கின்றார்கள். மாமான் மகளே என்ன தெரிவித்தார்களே, மாமன் மகளேன்னா அப்படி அவருடைய திருத்தாயாரானவள் மாமியான உறவு முறை என்றோ, ஆகையால் மாமீர் என்றழைத்து, மாமீர் உன் மகள்தான் உமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்தையில் மந்திரப்பட்டாள், இப்படி உறங்குகின்றாள், இதற்கு என்ன காரணம்? ஊமையா? நாங்கள் இவ்வளோ பேசியும் பதில் பேசாமல் இருக்காளே, ஊமையோ? அல்லது நாங்கள் பேசிய வார்த்தைகள் அவள் செவியில் விழாதபடிக்கு செவிடோ? அல்லது அனந்தலோ சோம்பல் உடையவளோ? அல்லது இவள் உறக்கத்திலிருந்து விழிக்காதபடிக்கு கண்கள் திறக்காதபடிக்கு எவரேனும் இவளுக்கு மந்திரப்பொடியை தூவி வைத்து காவலிட்டு வைத்திருக்கின்றார்களோ? இப்படி எழுந்திருக்காம உறங்குகின்றவளுக்கு இப்படிப்பட்ட குற்றங்களை எல்லாம் சுமத்துகின்றார்கள். ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ என்று. அந்த பெண்ணினுடைய திருத்தாயார் ரொம்ப பரிவோட அப்படி மயங்கி கீழே சாய்ந்தவர்களுக்கு தண்ணீர் தெளிவித்து தெளிவிக்குமா போல இவருடைய ஸ்ரீ கிருஷ்ணனுடைய திருநாமங்களை சொன்னால் இவள் எழுந்து வந்து விடுவாள் என்ன உக்தி தெரிவிக்க இவர்களும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்ற திருநாமங்கள் மூன்று மட்டுமன்னி எண்ணிறந்த திருநாமங்களை உரைத்தார்கள். அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்னு எண்ணிறந்த திருநாமங்களைச் சொல்லி அவளை எழுப்ப அவளும் எழுந்து வந்து இவள் கோஷ்டியிலே சேர்ந்து கொண்டாள் என்று பாசுர அனுபவம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எவ்வளவு ஆதரிக்கத்தக்கவர்களோ, எவ்வளவு விரும்பத்தக்கவர்களோ, அதை போன்று அவர்களுடைய திருமாளிகையும் ஆதரிக்கத்தக்கது, விரும்பத்தக்கது. ஆகையால் ஸ்ரீ வைஷ்ணவருடைய திருமாளிகையே தங்களுக்கு மிகவும் உத்தேசியம் என்பதாலே அதனை வர்ணிக்கின்றார்கள் தூமணி மாடத்து என்ற இத்தியாதிகளாலே. இதாம்சத்துக்கு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுடைய கிரக யாத்திரையை அனுசந்திக்க அமையும் என்ன கூரத்தாழ்வானுடைய ஐதீகம் ஆறாயிரப்படை வியாக்கியானம். அதாவது ஆச்சாரியன் எவ்வளவு விரும்பத்தக்கவனோ அவர் எழுந்தருளியிருக்கின்ற கிரகமும் விரும்பத்தக்கது என்று இதனுடைய பொருள். இப்போ பகவான் விரும்பப்படுகின்றவன்.
அப்படி பகவானை மட்டும் நாம் விரும்புகிறோமானா அவன் எழுந்தருளியுள்ள சந்நிதி கோயில் அதனையும் சேர்த்தல்லவோ மிகவும் விரும்புகின்றோம். அதுபோன்று இங்கே ஆச்சாரியன் மட்டுமன்னி அவன் எழுந்தருளியிருக்கின்ற சந்நிதியான திருமாலையும் விரும்பத்தக்கது என்பதானது காட்டப்படுகின்றது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. சுற்றும் விளக்கெரியன் இவ வீட்டு வாசல்ல தான் நினைக்கிறான், உள்ள விளக்கெரியறது இவாளுக்கு எப்படி தெரிந்தது என்ற சந்தேகம் விழும். மணிக்கதவம் தாழ்திறவாய்னு தெரிவிக்கின்றார்கள். வெளியே தாழ்பால் இருக்கு, உள்ள விளக்கெரியறதுன்னு இவாளுக்கு எப்படி தெரிந்தது என்றால், மாணிக்க குப்பியில் அகவாயில் உள்ளது நிழலிட்டு தோற்றுமா போலே உள்ளே இருக்கின்ற அந்த விளக்கிலிருந்து புறப்பட்ட ஒளியானது நிழல் போலே வெளியே எங்கும் பரவி கிடந்தது. சுற்றும் விளக்கெரிய. ஆகையாலேயே குடத்திலிட்ட விளக்கு போலன்னி குன்றிலிட்ட விளக்கு போல எல்லா இடங்களிலும் பரவி நிற்கின்ற ஒளி, அந்த திருமாளிகையினுடைய ஒளியானது எங்கும் பரவி நின்ற விஷயம். சுற்றம் விளக்கெரிய கண்ணபிரானை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றவள் ஆகையாலேயே இவ்வைபவங்களை உடையவளாக இருக்கின்றாள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. இதற்கு மேற்பட்டு தாங்கப்படுற அவஸ்தை, இப்படி அவஸ்தையெல்லாம் பார்க்காம உள்ள நல்ல சுகானுபவம் பண்ணி கொண்டிருக்கின்றார்களே. தூமணி மாடத்து என்ன தெரிவித்தார்களேனா, நல்ல உள்ள அந்த மாளிகையிலே திருக்கண் வளர்ந்தருளுகின்றாள். கல்லும் முள்ளும் அந்த வெட்ட வெளியிலே நாங்கள் நின்று கொண்டு அவஸ்தைப்படுகின்றோம் என்பதை காட்டுகின்றார்கள். சுற்றும் விளக்கெரிய, அப்படி திருமாளிகையின் உள்ளே அவள் நல்ல சுகானுபவங்கள். அந்த திருமாளிகையின் உள்ளே சுற்றும் விளக்கெரிய என அந்த மங்கள தீபமானது எங்கும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. இதுவோ மார்கழி மாதம் நடு சாமத்திலே எழுந்து வந்திருக்கின்றார்கள். பொழுது விடிந்து விட்டதை என்னால் பெரியோர்கள் தங்களை வெளியே அனுமதிக்க மாட்டார்கள். ஆகையாலேயே நடு சாமத்திலே புறப்பட்டு வந்து இருளிலே இவள் வீட்டு வாசலிலே நிற்க அவளோ சுற்றும் விளக்கெரிய என்றபடிக்கான திருமாளிகையின் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றாள், சுகம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாள். தூபம் கமழ, அப்படி பனியாலே மூச்சு முட்டுகின்றது. மார்கழி மாதம் நடுராத்திரி பனிக்கு கேட்கணுமா? அப்படிப்பட்ட பனியிலே புறப்பட்டு வந்து கொண்டு இவள் வீட்டு வாசலிலே நின்று கொண்டு மூச்சு முட்ட நின்று கொண்டிருக்கின்றோம். இவ்வளோ தூபம் கமழ உள்ளே சுகானுபவம் செய்து கொண்டிருக்கின்றாள். நாங்களெல்லாம் கல் தரையிலே இருக்கின்றோம். எவ்வளோ துயில் அணைமேல் கண் வளரும் என்றபடிக்கு இந்த நல்ல மெத்து மெத்தென்றிருக்கின்ற பஞ்சசயனத்தின் மேலேறி என்றபடிக்கு திருக்கண் வளர்ந்தருளுகின்றாள். துயிலணை மேல் கண் வளரும் என்றபடி இளையபெருமாளான லக்ஷ்மணர் எப்படி கைங்கரியம் செய்தார் என்னால் உறங்காமல் கைங்கரியம் செய்தார். ஒரு க்ஷணம் கூட உறங்கல ஸ்ரீ லக்ஷ்மணர். இப்படி கைங்கரியத்திலே ஊற்றம். அப்படி துயிலணை மேல் கண் வளரும் என்ன ஒரு பாகவதோத்தமரை பற்றி இப்படி விசேஷமாக பேசலாமா? படுத்த பைன்னாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமேனு எம்பெருமானை பற்றி உரைப்பது ஏற்கத்தகும். திருவனந்தாழ்வான் மீது திருக்கண் வளர்ந்தருளுகின்ற எம்பெருமான் அவனுக்கு பல்லாண்டு பாடுகின்றார். படுத்த பைன்னாகனை பள்ளி கொண்டான் என்று பாடினது இவருடைய திருத்தமப்பனாராயிற்றே.
பகவான் பள்ளி கொண்ட அழகை அனுபவித்தார் பெரியாழ்வார். இவளும் பாகவதோத்தமர் பள்ளி கொள்ளுகின்ற அழகை விவரிக்கின்றாள். துயில் அணைமேல் கண் வளரும் என்ன மாமான் மகளே என்ன விളിக்கின்றார்களே, ஒரு தேக சம்பந்தத்தை இட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பேசலாமா என்ற சந்தேகம் விழும். திருவாய்ப்பாடியிலே ஒரு பிராகிருத தேக சம்பந்தம், பிராகிருதம்னா தோஷம்னு அர்த்தம். தோஷமுடைய உடலை கொண்ட ஒருத்தியை இப்படி அப்படி தேக சம்பந்தமிட்டு மாமான் மகளே என்று தெரிவிக்கலாமானா? திருவாய்ப்பாடியிலே ஒரு பிரகிருதி சம்பந்தம் தனக்கு உஜ்ஜீவன ஹேத்துவாக ஆண்டாள் ஆசைப்பட்டபடி. தேகபந்து தான் மாமான் மகள் தான், ஆனால் பகவத் அனுபவத்தையும் பாகவத பிரபாவத்தையும் நன்கு உடையவள். அதனால ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தேகபந்துவாக இருந்தாலும் அப்படி பகவானிடத்திலும் அவன் அடியார்களிடத்திலும் பக்தி செலுத்துகின்றவர்களை தேகபந்துவாக கொள்ளாமல் ஆத்ம பந்துவாக கொண்டு ஆதரிப்பது ஏற்புடையதே என்று நம்முடைய சம்பிரதாயத்திலே பெரியோர்கள் நிர்ணயித்து அருளுகின்றார்கள். அதாவது பகவத் அனுபவத்திலேயே பொழுதுபோக்குபவர்களை தேகபந்துவாக கொள்வதைக் காட்டிலும் ஆத்மபந்துவாக கொள்ளும் பாவனையே இங்கு மாமான் மகளே என்று ஆண்டாள் காட்டுவதன் தாத்பரியமாகும் என்று தெரிவிக்கின்றார்கள். என்ன உதாரணம்னா, எம்பெருமானார் சந்நியாசிரமத்தை மேற்கொண்டார், துறவியானார். அப்படி துறவியான பின்பும் தன்னுடைய மருமகனான முதலியாண்டானை விடாமல் இருந்தார். எதனால் என்னால் முதலியாண்டானை அவர் தேகபந்துவாக கொள்ளவில்லை, ஆத்ம பந்துவாகவே கொண்டார் என்பது இங்கு காட்டப்படுகின்றது. இப்படி மாமான் மகளே என்று சொல்லி தங்களுடைய சம்பந்தம் சொல்லாதே தங்கள் பிராதான்யத்தை சொல்லி அவளை சேவிக்கின்றார்கள். ஹே கிருஷ்ண, ஹே மாதவ, ஹே சகேதி என்னமா போலே அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனோட்டை மைத்துனமை போலே இவர்களுக்கு மைத்துனமை அகப்படச் சொன்னவாறே மாமான் மகளே என்று சொல்லி அவளை திருப்பள்ளி உணர்த்தினார்கள். அவளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். பிதரம் மாதரம் தாரான் புத்திரான் பந்தூன் சகீன் குரூன் சர்வதர்மாம் ச சந்தியஜ்ய சர்வகாமாம் ச சாக்ஷரான் லோக விக்ராந்தர சரணௌ சரணம் தேவ்ரஜம் விபோ. அதாவது தாய் என்ன, தந்தை என்ன, மனைவி என்ன, மக்கள் என்ன, உற்றார் உறவினர் என்ன, உறவு முறை என்ன, நட்பு முறை என்ன, ஆச்சாரியர்கள் என்ன, மற்ற உபாயங்கள் என்ன, உபேயங்கள் என்ன ஆகிய அனைத்தையும் நன்றாக விட்டு அவற்றில் இருக்கின்ற பற்றுக்களையெல்லாம் விட்டு திருவுலகங்களை அளந்து அருளிய உன் திருவடிகளையே சரணமடைந்தேன் என்று இந்த வாசகமானது தெரிவிக்கின்றது. தாயே தந்தை என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயை பூம்பொழிற்சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னை கொண்டருளே என்ன திருமங்கையாழ்வார் அருளிச் செய்கின்றார்.
ஆக தேகபந்துக்கள் எல்லாம் விடத்தக்கவர்கள். தேகபந்துக்கள்னா அந்த பகவத் விஷயத்தில் ருச்சியே இல்லாமல் இருக்கின்ற உறவு முறைகள், நட்புகள் எல்லாம், இவர்களெல்லாம் விடத்தக்கவர்கள். ஆனால் தேகபந்துக்களாக இருந்தாலும் பகவத் விஷயத்திலும் பாகவத விஷயத்திலும் ருச்சி உடையவர்கள் என்றால் அவர்கள் தேகபந்துக்கள் என்று கொள்ளாமல் ஆத்ம பந்துக்கள் என்று கொண்டு அவர்களை விடாமல் இருக்க வேண்டும். அவர்கள் விடத்தக்கவர்கள் அல்லர்கள் என்பதானது காட்டப்படுகின்றது. திருத்தாயார்கிட்ட போய் அங்கே எவ்வளோ எழுப்பியும் இவ எழுந்துக்கலே, இவ என்ன ஊமையா செவிடா சோம்பலா அப்படின்லாம் கேட்டான். இப்படி சோம்பேறின்றத அனந்தலோ என்று தெரிவித்தார்கள். ஆனால் இந்த அனந்தலோ என்ற வார்த்தைக்கு சோம்பல் என்பது அப்படி வெளிப்புறமான அர்த்தமாக இருந்தாலும் உட்கருத்து மிகவும் பெருமை உடையதாக இருக்கின்றது. மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரிசு அறிந்து கொண்டு ஐம்புல நகத்தடக்கி காம்பரத்தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ் புனலரங்கத்தானே என்ன திருமாலையிலே அந்த ஸ்ரீ வைஷ்ணவருடைய மேன்மையை அறிவிக்கின்றனர். என்ன மேன்மைனா, பகவானிடத்தில் சரணாகதி பண்ணியாச்சுன்னா நம்முடைய லட்சணத்தை நாம் பார்த்து கொள்ளக்கூடாது, நாம் சுவாதந்திரம் உடையவர்களாக இருக்கக்கூடாது என்று தங்களுடைய ரட்சணத்தை பகவான் தலையிலே போட்டுவிட்டு நிம்மதியாக மார்பிலே கை வைத்து உறங்குகின்ற தன்மையை உடைய சரணாகதர்கள் இவர்கள்தான் வாழும் சோம்பர் என்ன தொண்டரடிப்பொடி ஆழ்வாராலே விசேஷிக்கப்பட்டு வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே, அப்படி இருக்கின்ற அடியார்களிடத்திலே தான் உனக்கு ஊற்றமோ என்று தெரிவிக்கின்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். ஆக அனந்தலோ என்ற வார்த்தைக்கு சோம்பேறித்தனத்தை உடையவர் என்ன அப்படி அர்த்தம் பண்ணி கொள்ளாமல் வாழும் சோம்பர் எம்பெருமானிடத்திலே சரணாகதி பண்ணிவிட்டு தங்களுடைய ரட்சணங்களை அவனிடத்திலே விட்டுவிட்டு நிம்மதியாக இருப்பவர்கள் என்பதானது காட்டப்படுகின்றது. ஆக மாமாயன் மாதவன் வைகுந்தன் அப்படி மோகித்து கிடப்பாரை தண்ணீர் தெளித்து விசிறி தெளிவிப்பாரைப் போல இவளுக்கு தென்றலும் சிறுதுளியும் போன்ற திருநாமங்களைச் சொல்லுங்கோள் என்று வழி தெரிவித்தாள் திருத்தாயார். மாமீர் என்றவுடன் அவளை எழுப்புவதற்கு உண்டான உக்திகளை தெரிவித்து அருளினாள் திருத்தாயார். உடனே இவர்கள் இந்த நாமங்களைச் சொன்னார்கள். மாமாயன், மாதவன், வைகுந்தன். மாமாயன் என்பதாலேயே அபலை பெண்களான தங்களை தன்வசப்படுத்திக் கொள்வதற்கு சாதகமான பல ஆச்சரிய குணசேட்டிதங்களை உடையவன் என்று படிக்க தன்னுடைய அந்த மாயமான செயல்கள், ஆச்சரியமான செயல்களை காட்டி என்றோ பெண்களை எல்லாம் அப்படி தன் வசப்படுத்தி வைத்துக் கொண்டான் எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணன்.
அடுத்து மாதவன். சரி, அப்படி இடக்கை வலக்கை வித்தியாசம் தெரியாத இடைச்சிகளான தங்களை மட்டும் வசப்படுத்தியவன் என்பவன். அல்லிமர்மகளான அந்த பூமன்னு மாது என்று பேசப்படும்படியான தாமரையிலே தோன்றியவளான பெரிய பிராட்டியார். அந்த பெரிய பிராட்டியானவள் எப்பொழுது எம்பெருமானுடைய திருமார்பை அடைந்தாலோ அகலகில்லேன் இறையுமென்று, இறையும் அகலகில்லேன் என்று வாய் விரவிக் கொண்டிருக்கின்றாளே. எம்பெருமானே, உன்னை விட்டு, உன்னுடைய திருமார்பை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியமாட்டேன் என்று வாய் வெறுவும்படியாக அவளையும் தன்னுடைய திருமார்பிலே அழுந்திக் கொண்டுள்ளவன் ஆகையால் மாதவன். அடுத்து பெண்கள், அபலை பெண்கள் மட்டுமன்று பெரிய பிராட்டியார், இவர்களை தன் வசப்படுத்தி வச்சிருந்தானே, அது மட்டுமானா வைகுந்தன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி. இப்படி பெண்களை மாத்திரம் தோற்பிக்கும் அவன் அல்லன். கண்கள் துஞ்சாமே கண்டபடியே நிற்கும் நித்திய சூரிகளை ஒரு நாடாக, அதாவது நித்திய விபூதியான பரமபதத்தை உடையவன் ஆகையாலேயே அந்த பரமபதத்திற்கும் அவனே அதிபதி வைகுந்தன் என்று தெரிவித்தார்கள். இப்படி அவனுடைய மேன்மைகளாக மாமாயன், மாதவன், வைகுந்தன் என்ற மூன்று திருநாமங்கள் மட்டுமன்னி நாமம் பலவும் நவின்னேலோ எண்ணிறந்த திருநாமங்களைச் சொல்ல அவளும் எழுந்து வந்து புறப்பட்டு இவள் கோஷ்டியிலே சேர்ந்து கொண்டாள். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சன்னிதானத்திற்கு செல்வதற்காக அடுத்து இருக்கும் வீட்டிலே உறங்குகின்ற ஒருத்தியை எழுப்ப புறப்பட்டார்கள் எல்லோருமாகச் சேர்ந்து. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்று திருக்குறள். யாரை பற்ற வேண்டும் என்னால் பற்று அற்று இருக்கின்ற பகவானையே பற்ற வேண்டும். அப்படி பற்றற்று இருக்கின்ற பகவானை பற்ற வேண்டும். அது மட்டுமன்றி பகவானிடத்திலே பற்று இல்லாதவர்களை விட்டொழிக்க வேண்டும் என்று இந்த திருக்குறளானது தெரிவிக்கின்றது. மாமான் மகளே என்ற தேகபந்தமான உறவை உரைத்தாலும் மற்றதில் பற்றை விட்டு பகவானை அடைவதற்கு தடைகளாக இருந்து கொண்டு உலக விஷயங்கள் அனைத்திலும் பற்றை உடையவர்களாக இருப்பவர்களது பற்றை நாம் விட வேண்டும் என்று ஆண்டாள் தானும் thirupavai யிலே இந்த பாசுரத்தாலே காட்டி அருளியுள்ளார். விண்ணப்பித்த விஷயங்களே பிழையப்பின் அவற்றை சமித்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வாரும் பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.